ஸ்ரீ குருப்யோ நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. இந்த வீடியோவில் சுப்பிரமணியருக்கு உண்டான முருகனுக்கு மிகவும் உகந்த ஓம் சரவண பவா அந்த மந்திரத்தோடைய விசேஷத்தை தான் பார்க்க போறோம். 6 எழுத்து மந்திரம் ஓம் சரவண பவா அப்படின்றது. ஒரு நாளைக்கு நம்மளால எவ்வளவு முடியுமோ அத்தனை தடவை ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணினோம்னா, இந்த ஒரு மந்திரம் சொன்னோம்னா நம்மளுக்கு 6 விதமான பலன்கள் கிடைக்கும். என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கு. விளக்கமா இருக்கிறதுனால எல்லாத்தையும் வீடியோவில் சொல்றது கஷ்டம், வீடியோ ரொம்ப நீளமா இருக்கும் அப்படின்றதுனால டிஸ்கிரிப்ஷன்ல விவரமா விளக்கமா இந்த சரவண பவா அப்படின்ற மந்திரத்தோடைய மகிமையை பத்தி போட்டிருக்கு. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமைக்கு முருகன் சுப்பிரமணியனோட வழிபாடு விசேஷமானது. நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியவர், மாங்கல்ய பாக்கியம் தரக்கூடியவர். திருமணம் நிறைய பேருக்கு இப்போ தள்ளி போயிட்டே இருக்கு, லேட்டா ஆகிறது அப்படின்னா அவ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் கோவில்ல சிகப்பு கலர் அரளி புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணினோம்னா சீக்கிரமா திருமண பாக்கியம் கிடைக்கும். சில பேருக்கு குழந்தை பிறக்கிறது தள்ளி போகும். அவெல்லாம் மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு முருகனை வழிபாடு பண்ணிட்டு இருந்தான்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கெட்ட சக்திகள் வீட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவா. அவெல்லாம் இந்த சரவண பவா அப்படின்னு மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டு வந்தான்னா அந்த தீய சக்திகள்லாம் அகண்டு போகும். அதனால ஓம் சரவண பவா இந்த ஒரு மந்திரத்துல எல்லா விதமான சக்திகளும் நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாரும் இந்த சரவண பவா அப்படின்னு முருகனுடைய மந்திரத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.